மகா கணபதே நமக. இந்த வருஷப்பிறப்பு ரிஷபராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரிஷபத்தில் குரு இருக்கார். அவர் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். அந்த வீட்டுக்குரிய சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்றிருக்கார். இது ஒரு பெரிய சிறப்பு. குரு அங்கே இருக்கிறதுனால ஜென்மகுரு ஆகாதுன்னு பொதுவானது இருந்தாலும் அவருடைய பார்வைக்கு விசேஷம் அதிகம். அஞ்சாம் பார்வையாக குழந்தைகள் புத்திரஸ்தானம் புத்திஸ்தானத்தை பார்ப்பார். இது குழந்தைகள் கொஞ்சம் மேன்மை அடைவார்கள். குரு பார்க்க கோடி நன்மை. அப்புறம் தன்னுடைய ஏழாம் பார்வையால் மனைவி ஸ்தானத்தை பார்ப்பார், அல்லது கணவன் ஸ்தானத்தை பார்ப்பார். இப்படி பார்க்கறதுனால அது திடப்படும். அது மித்திரனுடைய வீடு தான். அது அந்த வீட்டை பார்க்கறது மூலமாக அந்த மனைவி அல்லது கணவருடைய நலம் கூடும். அப்புறம் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் மகரத்தை பார்க்குறார். மகர ராசிக்காரர்களுக்கு முன்னாடியே ரொம்ப நன்மை உண்டாகியிருக்கு. அவருங்க ஏழரை சனியிலிருந்து விடுபட்டு அந்த ராசிநாதனான சனி பாபாத் பாவம்ங்கிற உச்ச நிலையை அடைஞ்சிருக்கார். அந்த பாபாத் பாபம் உச்சத்துக்கு சமம். சுக்கிரன் முன்னாடியே உச்சனாக இருக்கார். உச்ச சம்பந்தம் ஏற்படுது. புதன் நீசனாக இருக்கார். நீ புதனுக்கு இந்த ரெண்டு மித்திரர்கள், சனியும் சுக்கிரனும் அதிமித்திரர்கள், இவங்க ரெண்டு பேரும் சுபமாக இருக்கிறதுனால சுபச்சேர்க்கை உண்டாகும். யோக பாவங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அவர் கொஞ்சம் நீசத்தில் தான் இருக்கார். ராகு அங்கே இருக்கார். சனி ராகுவுக்கு அது யோக வீடுன்னு சொல்லியிருக்கேன். சனி வந்து ராகு வந்து சனியை போல தரக்கூடியவர். அதனால ஒரு சனிக்கு இன்னும் பலம் கூடும். ராகு இருந்தால் அது எதிர்பாராத விதமாக அவர் சலனகாரகன், எதிர்பாராத விதமாகத்தான் செய்வார். பிற மொழி மத இனக்காரர்கள் மூலமாக நன்மைகள் உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போது அடுத்தது சூரியன் வந்து இந்த ரிஷபத்துக்கு 12ல் மறைஞ்சிருக்கார். இருந்தாலும் அவர் உச்சம் பெற்றிருக்கார். அவர் நாலுக்குரியவர். வாகனம், இடம், வீடு, மனை, இந்த மாதிரி கல்வி, இதுக்கு உரியவர் அவர். நாலுக்குரிய ஆதிபத்தியங்கிறது பாபர்களுக்கு அது ஒன்றும் பெரிய விசேஷம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் அவர் 12ல் மறைஞ்சிருக்கார், உச்சம் பெற்றிருக்காருங்கிறதான் ஒன்றும். அந்த அதி உச்சத்துக்கும் போவார். அதனால் அது பரவாயில்ல, அப்படி எடுத்துக்கலாம். இப்போது மிதுனத்துக்கு, மிதுனம் ரெண்டாம் இடம், தனாதிபதி. தனாதிபதி எங்கே இருக்கார்னா 11ல் இருக்கார். ஆனால் நீசம் பெற்றிருக்கார், சுபச்சேர்க்கை உண்டாயிருக்கு. அதனால் 5க்கு 2 பழுது இல்லைங்கிறது மாதிரி பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். சில தட்டுப்பாடுகள் வந்து பணத்துக்கு சில நேரங்களில் தட்டுப்பாடு வரலாம். ஆனால் குரு தனகாரகன் இந்த ரிஷபத்திலே இருக்கிறதுனால அது கொஞ்சம் தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, அவர் வந்து புதன் வந்து 5க்கும் உரியவர். பூர்வ புண்ணியாதிபதி, புத்திராதிபதி, கோணாதிபதி. தன் ஸ்தானத்துக்கு நேரில் இருக்கார். தன் ஸ்தானத்தை பார்க்குறார். அங்கே கேது இருக்கார். இந்த ரிஷபக்காரர்களுடைய குழந்தைகள் படிப்பு மேன்மையாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் பார்வையினால தான், கேது அங்கே இருக்கிறதுனால.
படிப்பில் கொஞ்சம் முன்னேற்றம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் சோம்பேறித்தனமாக கொஞ்சம் டல்லாக இருந்தவர்கள் கொஞ்சம் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இதில் இந்த சந்திரன் துலாத்தில் இருக்கார். செவ்வாய்க்கு 4ல் இருக்கிறதுனால, கேந்திரத்தில் இருக்கிறதுனால செவ்வாய் நீசத்தில் இருந்தாலும் நீசம் பங்கமாகி ராஜயோகம் உண்டு. இது ஒரு 2 நாளைக்கு இருக்கும். மறுபடியும் சந்திரன் அந்த பக்கம் போயிடுவார், விருச்சிகத்துக்கு வர்றார். விருச்சிகத்துக்கு வர்றபோது மறு 2, 2.5 நாள் அப்படி வச்சுக்கோங்க, அதில் கொஞ்சம் முன்னேற்றம் உண்டாகும். என்ன காரணம்னா பரிவர்த்தனா யோகம் உண்டாகும். செவ்வாய்க்கு திடுமுன்னு ஒரு அதிர்ஷ்டம் உண்டாகும். நேசத்தில் ஒரு தொந்தரவுகளை தந்தாலும் ஒரு 4, 4.5 நாளைக்கு இது கொஞ்சம் நன்மை உண்டாகிற மாதிரி இருக்கும். செவ்வாய் யார் அப்படின்னு சொன்னால் அவர் தான் வந்து விரையாதிபதி. இப்போ இந்த ரிஷபத்துக்கு ஒரு விரையாதிபதி, ஆனால் 7க்கும் உரியவராக இருக்கார். இருந்தாலும் கொஞ்சம் நன்மைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த ஒரு 4 நாளைக்கு. அதுக்கப்புறம் செவ்வாய் வந்து மகரத்தை பார்க்குறார், தான் உச்சமடையக்கூடிய வீட்டை பார்க்குறார். அது கொஞ்சம் திடப்படும். குரு பார்க்குறார், செவ்வாயும் பார்க்குறார், இவங்க தான் பார்க்குறாங்க. சனி வந்து தன்னுடைய 10ஆம் பார்வையால் தனுசை பார்க்குறார். அந்த வீட்டுக்குரியவர் தான் அங்கே ரிஷபத்தில் இருக்கார். சரி, இதுகள்லாம் இருக்கட்டும். இப்போது நீங்கள் இதனுடைய இந்த பாவ கிரகங்களால் நமக்கு கெடுதல் வராமல் இருக்கவும், சுபகிரகங்களால் நன்மை மேலோங்கவும் எல்லாத்துக்கும் ஒரு பிரீதி பரிகாரங்கிறது. இந்த நேரங்களில் பொதுவாக வருஷப்பிறப்பு பிறந்துருச்சு, வருஷம் பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு கோயிலில் போய் சாமி கும்பிடுவாங்க. அது வீட்லேயும் கொண்டாடுவாங்க, கோயில்லையும் போய் கும்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிவன் கோயிலில் போய் அல்லது பெருமாள் கோயில், இது ஒன்றும் பேதம் கிடையாது. ஏன்னா சிவன் கோயில் அப்படின்னு சொல்கிறேன்னா நிறைய பேருக்கு சிவன் கோயில் தான் உள்ளூர்களில் இருக்கும். பெருமாள் கோயில் இருந்தாலும் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அங்கே போய் ஒரு முடிஞ்சால் அர்ச்சனை, இல்லை ஏதோ ஒரு பொருள், ஒரு பூ புஷ்பம் வாங்கி கொண்டே கொடுக்குறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று கொண்டு போய் நீங்கள் கொடுத்து சுவாமிக்கு வெறுங்கையில் போகக்கூடாதுன்னெல்லாம் இருக்குது. அதனால் போய் தரிசனம் பண்ணுங்கள். சிவ தரிசனம் பண்ணிட்டு வரும்போது அந்த பல கஷ்ட நஷ்டங்களெல்லாம் தீரும். அதுக்காக சொல்கிறேன். அது பெருமாள் கோயிலாக இருந்தாலும் அதுதான். மகாலட்சுமி தாயார் சில நீங்கள் இஷ்டப்பட்டால் அங்கே வந்து குங்குமார்ச்சனை பண்ணுவாங்க தாயாருக்கு. அப்போது நீங்கள் வெறுங்கையில் போகக்கூடாது, கல்கண்டும் குங்குமமும் கொண்டு போனால் தான் அவங்க நைவேத்தியம் இல்லாமல் அந்த அர்ச்சனையை பண்ண மாட்டாங்க. அதுக்காக பெருமாள் கோயில் இருக்கக்கூடியவர்கள் இதை பயன்படுத்திக்கிங்க. மகாலட்சுமியின் கடாட்சம் உண்டாகும். பல விஷயங்களுக்கு தெளிவு, தடைகள் இருந்ததெல்லாம் நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிஷபத்துக்கு ரொம்ப நல்ல நேரம் இது. இந்த ஒரு மாத காலம், அதுக்கப்புறம் குரு அங்கே போயிடுவார். அந்த ஒரு மாத காலத்தில் ஏற்படக்கூடிய பலன்களை தான் நான் சொல்கிறேன். சரி, ரைட், இதை செஞ்சு நல்லா இருங்க. அம்பாள் அனுக்கிரகம்.